அத்வைத்தமும் அணு விஞ்ஞானமும் மனித வாழ்வு உள்ள வரையில் ஆசை உண்டு துன்பம் உண்டு பயம் உண்டு துவேஷம் உண்டு இவற்றில் இருந்து விடுபடுவதே மோக்ஷம் அத்வைத அனுபவத்தால் தான் பாசமும் துன்பமும் பயமும் துவேஷமும் நிவர்த்தியாகி மோட்ச ஆனந்தத்தை இங்கேயே அனுபவிக்க முடியும் நமக்கு அதிகமாக இன்னொரு வஸ்து உள்ள போதுதான் அதனால் துன்பம் அதனிடம் ஆசை அல்லது பயம் அதன் மீது துவேஷம் இவை உண்டாக்க முடியும் இன்னொன்றே இல்லை காண்பனை எல்லாம் ஒரே பரமாத்மா என்ற அத்வைத்த ஞானம் அனுபவமாக வந்துவிட்டால் அப்புறம் ஆசையும் பயமும் கோபமும் துயரும் ஏற்பட வழியேது தேளும் பாம்பும் இப்போது நமக்கு துன்பம் தருகின்றன நாமே தேளாகவும் பாம்பாகவும் இருந்தால் இந்த துன்பம் இராது அல்லவா எல்லாம் நாமே என்கிற உணர்வு வந்துவிட்டால் எப்போதும் ஆனந்தம் ஆனந்தம்தான் இருக்கும் அதுதான் மோட்ச நிலை சரீரம் நசித்து செத்துப்போன பின் தான் மோட்சம் என்று எங்கேயோ ஓரிடத்துக்கு போக வேண்டும் என்பதில்லை அனைத்தும் ஒன்றே என்று அத்வைத்த ஞானம் சித்தித்தால் இங்கேயே இப்போதே மோட்சத்தில் இருப்போம் அனைத்தும் ஒன்று என்பது எப்படி சரியாகும் இத்தனை மாறுபாடுள்ள நானாவித வஸ்துக்களை பிரத்யக்ஷமாக பார்க்கிறோமே என்று தோணலாம் ஒன்று நாம் பிரத்யக்ஷமாக காண்பது சத்தியமாக இருக்க வேண்டும் அல்லது வேதாந்தம் சொல்லி சொல்லுவதும் ஞானிகளின் அனுபவமான அத்வைத்தம் சத்தியமாக இருக்க வேண்டும் சத்தியமாக இருப்பது எதுவோ அது மாறாத சாந்தியும் ஆனந்தமும் நிறைவும் தர வேண்டும் நம் பிரத்யக்ஷ வாழ்க்கையில் இந்த சாந்தியும் ஆனந்தமும் நிறைவும் இல்லையே வேதாந்தம் சொல்கிற தானே அவை இருக்கின்றன அதை அனுபவிக்கும் ஞானிகள்தான் மற்ற ஜனங்களுக்கு உள்ள துன்பமும் சஞ்சலமும் இல்லாமல் எப்போதும் சாந்தியாக எப்போதும் திருப்தியாக எப்போதும் ஆனந்தமாக நிறைந்திருக்கிறார்கள் இதிலிருந்தே எல்லாம் எல்லாம் ஒன்று என்ற அத்வைத்தமே சத்தியம் என்றாகிறதல்லவா சொப்பனத்தில் எத்தனையோ வஸ்துக்களை பார்க்கிறோம் நாம் விழித்து கொண்டவுடன் அவையெல்லாம் என்ன என்ன சொப்பனம் கண்ட ஒருத்தன் மட்டும்தானே எஞ்சியிருக்கிறான் அப்படியே இந்த லோகமெல்லாமும் ஒரு சொப்பனம்தான் மாயை நீங்கி ஞான நிலையில் விழ்த்து கொண்டால் அப்போது ஒரே பரமாத்மா மட்டுமே எஞ்சி நிற்பதை அனுபவிக்க முடியும் காண்கிற உலகம் பல விதமாக இருந்தாலும் ஒன்றேதான் இத்தனையும் ஆகியிருக்கிறது என்பதை நவீன சயின்ஸ் தெளிவாக ஒப்புக்கொண்டு நிலைநாட்டுகிறது ஐம்பது வருஷங்களுக்கு முன் உலக வஸ்துக்கள் எல்லாம் எழுபத்தி ரெண்டு மூலப்பொருள்களுக்குள் எலிமெண்ட்ஸ் அடங்குவதாக சயின்ஸ் சொல்லி வந்தது இந்த மூலப்பொருட்கள் ஒன்றுக்கு ஒன்று மாறுபட்டவை என்பதே அன்றைய கருத்து ஆனால் இப்போது அணு ஆட்டம் பற்றி அறிவு விருத்தியான பின் இந்த மூலப்பொருட்கள் எல்லாமும் கூட வேறு வேறான பொருட்கள் அல்ல என்றும் ஒரே சக்தி எனர்ஜி தான் இவை எல்லாமாகவும் ஆகியுள்ளது என்றும் சயின்ஸ் நிபுணர்கள் நிலைநாட்டியிருக்கிறார்கள் பொருள் மேட்டர் சக்தி எனர்ஜி இவையும் வேறானவை அல்ல என்று நவீன சயின்ஸ் சொல்லுகிறது ஆக அத்வைத்தம்தான் சயின்ஸ் சயின்ஸும் நம்மை நமக்கு காட்டுகிற உண்மை ஐன்ஸ்டின் சர் ஜேம்ஸ் ஜீன்ஸ் போன்ற பிரபல சயின்ஸ் நிபுணர்கள் உபனிஷத்தமும் சங்கர பகவத் பாதாலும் உபதேசித்த அத்வைத்த சித்தாந்தத்துக்கு மிகவும் நெருங்கி வந்துவிட்டார்கள் உலகம் மாயை என்று அத்வைத்தம் கூறுவதற்கு பொருள் யாதெனில் உலகம் இறுதி சத்தியமல்ல விவகாரத்துக்கு மட்டுமே சத்தியம் இதனுடைய இருப்பும் பிரம்மம் என்ற ஒன்றை சார்ந்தே என்பதுதான் இதையே மேற்சொன்ன சயின்ஸ் நிபுணர்களும் சொல்கிறார்கள் பிரம்மமே பாரமார்த்திக சத்தியம் உலகம் விவ விவகாரிக்க சத்தியமே என்று அத்வைத்தம் சொல்வதைத்தான் இவர்கள் உலக இயக்கமெல்லாம் இன்னொன்றை சார்ந்தவை ரிலேட்டிவ் தான் முழு உண்மை அப்சல்யூட் அல்ல என்கிறார்கள் சக்தியும் பொருளும் ஒன்று என்ற பெரிய உண்மையைக் கண்ட அணு விஞ்ஞானிகள் அந்த அறிவை கொண்டே அணுகுண்டை கண்டுபிடித்தார்கள் என்பதுதான் துக்கமாக இருக்கிறது வெளி உலக வஸ்துக்களை குறித்து சயின்ஸால் நிலைநாட்டப்படும் அத்வைத்தம் புத்திமட்டத்தோடு நின்றதன் அனர்த்தம் இது சயின்ஸின் அத்வைத்தம் வெறும் அறிவோடும் வெளி உலகத்தோடு மட்டும் நிற்காமல் வெளி உலகத்துக்கு காரணமான உள் உலக உண்மையையும் ஆராய்ந்து புத்தியோடு நிற்காமல் மக்களின் பாவனையிலும் தோய வேண்டும் ஜீவகுலம் எல்லாம் ஒன்றுதான் என்ற ஞானமும் சயின்ஸ் வழியாக ஏற்பட்டால் அணுகுண்டை தயாரித்த நவீன சயின்ஸே ஆத்மஹானிக்குப் பதிலாக மகத்தான ஆத்மஷேவம் செய்வதாகவும் ஏற்படும்